வணக்கம், sivan cook channel. மீன் கறி எப்படி வைக்கிறேன்னு காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் கொதித்து விட்டது. உப்பு கொஞ்சம் போடுவோம், டக்குன்னு பொரியும். பெருஞ்சீரகம், வெந்தயம் கொஞ்சம் கூட போடுவோம், நல்லா இருக்கும். வெந்தயம், சின்ன சீரகம், கருவேப்பிலை, அடுத்து வெட்டி வச்ச உள்ளி, பச்சை மிளகாய், அடுத்தது இதுக்குள்ள கொஞ்சம் தூளை போடுவோம். முதல் 3 கரண்டி தூள். சாடை பொரிஞ்சா நல்லா இருக்கும். இது மெட்ராஸ் கறி பவுடர். சாடை கிண்டுவோம், எண்ணெய் வதங்கிடும். பாலையும் ஊற்றுவோம், தண்ணி விடுவோம். அடுத்தது புளி. இப்படி இப்படி கிண்டி கொண்டு இல்லாட்டி திரஞ்சு போயிடும் கறி. ஏன்னா பாலும் புளியும் டக்குன்னு சேர்ந்த உடனே பால் வந்து கட்டி கட்டியா வந்துடும். அப்ப கொதிக்கும் மேலே நீங்க கொஞ்ச நேரம் இப்படி கிண்டி கண்டிக்கணும். கிண்டி கண்டிங்கன்னா அந்த பால் வந்து கட்டிப்படாது. இப்ப சூடு வந்துட்டுது ஓரளவுக்கு. சரி, சூடு வந்துட்டுது. இனி நல்ல ஒரு கொதி விட்ட பிறகு உப்பு பார்த்துட்டு இந்த மீனை போடுறோம். அதோட மீன் கறி முடியும். கொதி வந்துட்டு மூடி விடுவோம். சரி, இப்ப மீன் கறி குழம்பு நல்லா இறுகி வந்துட்டுது.
இந்த பருவத்தில் நாங்கள் மீன் துண்டு போடுறதுக்கு முதல் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏனென்னா இந்த பால் நல்லா வற்றி எண்ணெய் ரசம் பிரிஞ்சு வந்துட்டு இந்த பருவத்தில் நாங்கள் இனி மீன் துண்டை போட்டோம்னா கரையாது. இப்படி சுற்றி அடுக்கணும் இது. சரியா? சட்டப்படியான குழம்பு இது. தரம் முள் இல்லாத முள்ளு தவத்தின மீன், முள் இல்லாம இல்லை, முள் தவத்தின மீன். இனி இவரை இப்படியே அடுப்பை குறைச்சி மூண்டுல விட்டுருவோம். மூண்டுல விட்டுட்டு மற்றது இந்த மீன்ல வால் துண்டுகள் இருக்குல்ல, வால் துண்டு எல்லாத்தையும் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிறோம். இப்படி மெல்லிய துண்டெல்லாம் பொரிக்கிறதுக்கு உப்பு அடிக்கிறோம். அடுத்த துண்டு அங்க போட்டாச்சு. ஓகே, இனி கறி இறக்க நான் காட்டுறோம் உங்களுக்கு. சரியா? மீன் குழம்பு இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்கு எடுத்துக்கிறோம். நான் பேர் சாப்பிடுவேன். ஏனெண்டா வேலைடாக்கு இப்போ சாப்பிட்டு காட்டுறதுக்காக பாருங்க. கொஞ்சம் குழம்பும் எடுத்து இதோட முள் இல்லை, பயம் இல்லாமல் சாப்பிடலாம். சோறு கொஞ்சம் கூட எடுத்து குத்தரிசி சோறு மீன் கறிக்கு செம்மையாக இருக்கு. புளி கிளி உப்பெல்லாம் நல்லா இருக்கு. சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போகிறது. என்ன செய்யறது, கொஞ்சம் வேலை இருக்கு. அதை முடிச்சிட்டு நன்றி. நீங்கள் இதை பார்த்துட்டு எனக்கு தர வேண்டியது உங்களோட ஆதரவு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ஆதரவை தாங்க. தந்தால் தான் நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வீடியோ செய்ய முடியும். ஓகே, நன்றி, வணக்கம்.